சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, புதுச்சேரி மாநிலம் புராண சிங்கப்பாளையம் கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்து வருபவர் திரு ரத்தினவேலு அவர்கள். இவர் இயற்கை விவசாயத்தில் உயர் விளைச்சல் தரும் ரகங்களை தேர்வு செய்து நல்ல லாபம் பெற்று வருகிறார். இன்றைய நிகழ்ச்சியில் நிலக்கடலை மற்றும் நிர்மல் 7 என்ற உளுந்து ரகத்தை சாகுபடி செய்து வரும் அனுபவங்களை கூறுகிறார். பார்ப்போம்.
இது பேர் வந்து நிர்மல் 7 உளுந்து ரகம், புது ரகம் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க கொடுத்தவங்க யாருன்னு கேட்டு போன வருஷம் என்ன ஈல்டு வந்து பார்க்கறதுக்காக கடைக்காரர்கிட்ட கேட்டுட்டு போய் அட்ரஸ் பார்த்தேங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 7வது கிலோமீட்டர் விசுரெட்டிப்பாளையத்தில் ஒரு விவசாயி இது பண்ணிட்டு இருந்தாங்க. போன வருஷம் போய் பார்த்தேன். அவர்கிட்ட நான் வந்து கலந்துரையாடல் பண்ண பார்த்து அவர் ஏக்கருக்கு 8லேருந்து 10 வரைக்கும் வருது, தண்ணி பாசனம் நல்லா இருக்குது, இதை போடலாம்னு சொன்னாருங்க அவர். அதனால் அவர் பரிந்துரைப்படி அப்புறம் என்ன பண்ணேன், கடைக்கார்ட்ட போய் இந்த விதையை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து ஏக்கருக்கு 8 கிலோ வீதம் விதைச்சிங்க. இது 56 57 நாள் ஆகுது விதைச்சி. இப்போ இது விதைச்சதுக்கு இது சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன் நான். ட்ரிப்பில் தான் போட்டிருக்கேன். இதையும் இந்த உளுந்தையும் ட்ரிப்பு மூலம் தான் போட்டிருக்கேன். இப்போ தான் புதுசாக ட்ரிப்பு போட்டிருக்கேன் நான் இது. அதனால் வந்து ட்ரிப்பில் வந்து இப்போ பார்த்து அடி உரமாக என்ன பண்ணேன் நான் இதுக்கு அதேமாதிரி ஒரு 2-2.5 டன்னு அடி உரம் ஏக்கருக்கு நான் கொடுத்துருக்கேங்க. இதில் தொழு உரம் நான் மாட்டு சாணம் கொடுத்துருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 40 கிலோ டிஏபி, ஒரு 30 கிலோ பொட்டாசியம் கலந்து இதில் நான் போட்டிருக்கேங்க. இது வந்து தீனி போட்டு தான் இந்த உளுந்தை நான் விதைச்சிருக்கிறேங்க. விதைச்சிட்டு இதுக்கு 2 ட்ரிப்பு களை எடுத்துருக்குங்க. களை எடுத்துகிட்டு சொட்டு நீர் பாசனம் மூலமாக நான் தண்ணி பாய்ச்சிட்ருக்கேன். தண்ணியும் வந்து எனக்கு ரொம்ப பாசலைங்க. இதுக்கு கிட்டத்தட்ட போட்டு ஒரு 30-35 நாள் சென்று தான் ஒரு தண்ணி நான் பாய்ச்சிருக்கேன். பாய்ச்சிட்டு இப்போ 50 52 நாள் தான் ஒரு தண்ணி விட்டு 2 தண்ணி தான் பாய்ச்சிருக்கேன். இதுக்கு 2 தண்ணி தான் பாய்ச்சிருக்கேன். நல்லா ஒரு செழிப்பாக நல்லா ஒரு காய் பூ பிஞ்சு எல்லாமே நல்லாவே ஒரு தெளிவான முறையில் இருக்குதுங்க எனக்கு. இது ஒன்று அந்த விவசாயி எனக்கு சொன்ன மாதிரியே அது வந்து நல்ல ஒரு தெளிவு ஏற்பட்டுருக்குதுங்க. ஏன்னு கேட்டோன்னா வைக்கிற அந்த பூவெல்லாம் பார்க்க பார்த்து எனக்கு எல்லாமே காயாவை பார்த்து இதெல்லாம் காயானாலுமே அவர் சொல்கிற ஈல்டு வரன்ற நோக்கம் எனக்கு தெரியுதுங்க விவசாயத்தை பார்க்க பார்த்து. ஆனால் நிர்மல் 7 சொல்லிட்டு அந்த ரகம் இது புது ரகம்னு சொல்லி இந்த வாட்டி கொடுத்தாங்க எனக்கு அவங்க. ஆனால் போன வருஷம் கொடுத்துருக்காரு அந்த கடைக்காரர். அதை விவசாயியை பார்த்தா நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. தெளிவாக இருக்குதுங்க, செடி நல்லா இருக்குது. இப்போ நல்லா பூ இருக்குது, சங்கு இருக்குது, நல்லா எனக்கு காயெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது எனக்கு. இதில் வந்து ஒரு திருப்தி இருக்குதுங்க எனக்கு. அதே மாதிரி அந்த அளவுக்கு ஈல்டு எடுக்கிற வாய்ப்பு எனக்கு இருக்குதுங்க. இதில் 8 மூட்டை ஏக்கருக்கு குறைஞ்சது ஏன்னா 10 மூட்டை சொன்னார் அந்த விவசாயி, அதை நெருங்கி வர அளவுக்கு எனக்கு நல்லா தெளிவாக இருக்குது. ரெண்டாவது ரகம் போட பார்த்து இதுலேயே வந்து நம்மளுக்கு கொல்லிக்கு தேவையான எரு சத்து கிடைக்கும். ஏன் கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த தழைச்சத்து நல்லா நிறையா இருக்குதுங்க. தழைச்சத்து இருக்க பார்த்து இந்த காய் முத்த முத்த இந்த தழை பூரா காஞ்சி காஞ்சி நம்ம ஃபீல்டே கொட்டை பார்த்து இதுவே நம்மளுக்கு ஒரு தொழு உரமாக அமையிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. எந்த ரகத்துலேயும் இந்த அளவுக்கு தழை சத்து இருக்காதுங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த ரகத்தில் நல்லா தழை சத்து இருக்குது, நல்லா இருக்குது. கொல்லிக்கு பாடும் ஆகும், நமக்கு ஈல்டும் கொடுக்க கை கொடுக்கும். இது நல்லா தெளிவாக இருக்குதுங்க. 7-12 தான் சார் இந்த உளுந்தை நான் விரைச்சிருக்கேன். நடவு போடலை, அப்படியே கையில் விரைச்சி தான் அந்த உளுந்தை விட்டுருக்கேன். 7-12 விரைச்சதுனால இப்போ வந்து இது அவ்வளோ குறைஞ்சது ஒரு 57 நாள் 56 நாள் ஆகுதுங்க அந்த நட்டு. இன்னும் ஒரு 25 80 to 85 இதில் அறுவடை க்ளீனாக அறுவடை பண்ணிவிடுவேன் நான் இதை எங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிஃபோராக விளையக்கூடிய ஒரு தன்மை உண்டு நிர்மல் 7க்கு இது. ஆனால் இப்போ இன்னும் ஒரு 30 நாள் அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது எனக்கு. இப்போ 56 50 நாள் ஆகி போச்சுங்க. ஒரு அதிகபட்சம் 30 நாள் எடுத்து நான் அறுவடை பண்ணிவிட்டு நல்லாயிருக்கும் இது. 12ஆம் மாதம் தான் சார் வரைச்சேன், நான் 7-12 வரைச்சேன் நான். அதே 2 களை எடுத்திருக்கேன் நான். இதுக்கு 2 லேடிஸ் வச்சு 2 களை கொத்திருக்கேன், ஒரு மருந்து அடிச்சிருக்கேன். ஆனால் ரெண்டாவது நாள் தீனி அப்ளை பண்ணல. ஏன்னு கேட்டேன்னா தொழு உரம் கீழே அடியில் இருக்குது, அடியிலே ஒரு தீனி கொடுத்ததுனால வந்து ரெண்டாவது தீனி இது வாங்கலைங்க. இது தீனிலாம் ரொம்ப கம்மியாக வாங்குது. ஏன்னு கேட்டால் இது தெளிவே தெரியும், பார்க்க பார்த்து பாருங்கள், செடியை பாருங்கள், தீனி ரொம்ப வாங்கலை. இது அந்த அளவுக்கு ஃபெர்டிலைசர்லாம் கேட்கல, நல்லா நல்லா தெளிவாக இருக்குது செடி இது. ஒரே ஒரு மருந்து அடிச்சிருக்குறேங்க. இப்போ ரெண்டாவது ஒரு மருந்து அடித்தோம்னா நாங்கள் அறுவடை பண்ணுவோங்க. நாங்கள் இது ரெண்டாவது மருந்து அடிக்க ஒரு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன் கூடுமான அளவுக்கு. இன்னும் ஒரு வாரம் போனால் தான் கிளைமேட்டை பொறுத்து அந்த மருந்து அடிக்கலாமா அடிக்கக்கூடாதுன்றதை நான் முடிவு செய்ய முடியும். ஆனால் இப்போ எனக்கு தெளிவாக இருக்குது பயிர். ஒரு முறை தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் இதில். இப்போ இந்த ரகம் எனக்கு வந்து அறுவடை கை கொடுக்குன்றதுனால தான் அதை போட்டேன். அதே மாதிரி தெளிவாகவும் இருக்குது. நான் எதிர்பார்த்த அளவுக்கு எனக்கு ஈல்டு 8லேருந்து 10க்குள்ளே ஒரு ஏக்கர் வரத்து விடுற வாய்ப்புகள் செடியில் தெரியுதுங்க எங்களுக்கு. அதே சமயத்தில் இது அறுவடை பண்ணாலும் இது நாங்கள் வந்து கமிட்டி போனால் இதுக்கு வந்து நல்லா ஒரு ரேட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் கேட்டு ரேட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது என்றால் இதில் வந்து மாவு சத்து அதிகம் இருக்குதுங்க. பயிரோட தன்மை நல்லா தெளிவாக இருக்குங்க. இது மாவு சத்து அதிகமாக பார்த்தா அவங்க வியாபாரிங்களே இதுக்கு வந்து விலையை கூடுதலாக போடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் அந்த விவசாயம் போட்டிருக்காரு அவங்க விலை கூடுதலாக. இது அதை நம்பி நான் இந்த பயிர் இட்டுருக்கேன். இப்போ அதே மாதிரி விலை கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க இதில். இப்போ பாருங்கள், இந்த உளுந்து வந்து பாருங்கள், அப்படியே எல்லா இடத்துலையுமே பாருங்கள், கணுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குது அங்கங்கெல்லாம் வந்து உங்களுக்கு காய் தெரியுது பாருங்கள். இந்த நாங்கள் அந்த கொடியை எங்கள் கால்நடைக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்குவோங்க. எடுத்துக்கிட்டு மீதி கொடியை நாங்கள் ஃபீல்டுலேயே போட்டு நாங்கள் உழவு ஓட்டுவோம். அப்படியே இல்லைனாலும் அதிகமாக இருந்தாலும் வாரின்னு போய் எருவு கூட கொட்டி நாங்கள் ப்ராசஸ் பண்ணி திருப்பி நாங்கள் வந்து இதை மக்க வச்சு தொழு உரமாக நாங்கள் நிலத்துக்கு கொடுத்து விடுவோம் நாங்கள். ஆனால் அந்த அளவுக்கு வந்து இதில் நிறைய தொழு உரம் தேவைப்படுற அளவுக்கு இதில் கொடி நிறையா இருக்குதுங்க இதில்.
நம்மாழ்வார் இயற்கை வேளாண்ல நான் ஒரு அங்கத்தினராக இருக்கிறேன். எனக்கு வந்து ராஜா வேணுகோபால்ன்றவர் எனக்கு வந்து இயற்கை வேளாண்மை செய்ய சொல்லி தூண்டுதல் பண்ணதுனால நான் வந்து என்ன பண்ணேன், இந்த மணிலாவுக்கு மட்டும் ஒரு 1.5 ஏக்கரு நான் இயற்கை வேளாண்மை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், உளி கலப்பை போட்டு உழ ஓட்டினேன். நான் வந்து டிராக்டர் வச்சு உழ ஓட்டலைங்க, மாட்டை கொண்டு உளி கலப்பை கொண்டு தான் நான் உழைய ஓட்டணும். ஏன்னு கேட்டேன்னா அப்போ தான் அந்த உழவு நல்லாயிருக்கும். இந்த மணிலாவை போட்டோம்னா அடியில் வந்து நல்லா இறங்குன்னு சொல்லிட்டு எனக்கு கருத்தரங்களை சொன்னதுனால நான் உளி கலப்பை வச்சு ஓட்டிட்டு அடி உரமாக வந்து ஒரு 3 டன்னு நாட்டு மாட்டினுடைய சாணம் எடுத்து வந்து ஃபீல்டில் கழிச்சிட்டு அது பார்த்தா நான் வந்து மாட்டு ஏறு வச்சு உழவு ஓட்டி அதில் வந்து மணிலாவை கேவிகே ரெக்கமெண்டேஷன் படி அவங்க கொடுத்த அறிவுறுத்தலின்படி விதை நேர்த்தி பண்ண சொன்னாங்க. அவங்க கொடுத்தது தான் சூடாமோனஸ்ன்றது ஆர்கானிக் சூடாமோனஸ். அதை கஞ்சி தண்ணில் விதை நேர்த்தி பண்ணி நல்லா நல்லா உலர வச்சு தான் சார் இந்த நான் ஃபீல்டில் மல்லாட்டையே போட்டேன். இந்த மணிலாவை போட்டு 15 நாள் சென்று களை எடுத்தேங்க. களை எடுத்து உடனே என்ன பண்ணால் நான் சொந்தமாக ப்ரிப்பேர் பண்ண வச்சுருந்தேங்க. பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீன் அமிலம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா பஞ்சகாவியா ஜீவாமிர்தத்தை வடிகட்டி ஒரு 20 நாள் சென்று ரெண்டாவது களை 25 நாள் சென்று ரெண்டாவது களை கொத்திட்டு அப்புறம் வந்து நான் வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன் எங்கள் ஃபீல்டில். சொட்டு நீர் பாசனத்துலேயே வடிகட்டி ஃபஸ்ட்டு ஒரு 1 டைம் சுட்டுட்டுங்க. அப்புறம் ஒரு 5 நாள் சென்று உடனே என்ன பண்ணேன்னா அவர் உடனே ஈயம் கொடுத்தாங்க. ஈயத்தை வாங்கிட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணேன். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 5 நாள் வெயிட்டிங் வச்சு மூணுத்தையுமே கலந்து பவர் ஸ்ப்ரேயர் மூலிமா நான் வந்து இதில் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேங்க ஒரு டைமு. ரெண்டாவது மூணாவது களை எடுக்க பார்த்து இதில் நான் பெண்களை வச்சு களை எடுத்துட்டு மல்லாட்டைக்கு மணிலாவுக்கு மண்ணை கையாலே அடியோரமாக அடியில் கூட்டி கூட்டி விட்ருக்கோம் நாங்கள் இங்கே மண்ணை. ஏன்னா அப்போ தான் அந்த மணிலா வந்து வேர் இறங்கக்கூடிய சக்தி உள்ளதில் நல்லா படர்ந்து பயிர் நல்லா வைக்கும்னு சொல்லிட்டு அறிவுறுத்தலின்படி நான் இதெல்லாம் இந்த முறையை நான் செஞ்சுருக்கேங்க. இப்போ மூணாவது இதுக்கு வந்து பூச்சி விரட்டி அடிச்சிருக்குங்க. அப்புறம் ரெண்டாவது புழுவுக்கு என்ன பண்ண சொன்னாங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, நாட்டு மாட்டினோட கோமியம் இது எல்லாத்தையுமே இப்போ இடித்து ஊற வச்சு ரொம்ப ரெண்டாவது ஸ்ப்ரே பண்ணிட்டேங்க. பண்ணிவிட்டு மூணாவது ஸ்ப்ரேவும் ஈயத்தை, பஞ்சகாவியா, மீன் அமிலம், மோர் கரைசல் எல்லாத்தையுமே வடிகட்டி க்ளீனாக ரெண்டாவது ஒரு ட்ரிப்பு ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இதில் ஆக மொத்தம் 2 ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். 2 ட்ரிப்பு நான் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் ஃபீல்டில் விட்டுருக்கேன். நான் புழுவுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கோமியம் இதெல்லாம் கலந்துச்சனால என் கொல்லையில் வந்து இப்போ பூச்சிலாம் இல்லைங்க, தெளிவாக இருக்குது. ஓரளவுக்கு நிறையா கண்ணி இறங்கி இருக்குது. இந்த இயற்கை வேளாண்மையில் ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. இதான் எனக்கு ஃபஸ்ட்டு அனுபவம். இன்னும் நான் போக போக இருக்கிற ஃபீல்டே நான் இயற்கையை கொண்டாடுறதுக்கு நான் ஆர்வமாக இருக்கிறேன். நான் இப்போ கேவிக்கோட பரிந்துரைப்படி இந்த VRI 8 நல்ல ரகம். ஒவ்வொரு விவசாயி அங்கே இப்போ நாங்கள் வந்து கலந்தாய்வு கூட்டத்துக்கு பார்த்து ஏக்கருக்கு 50 மூட்டை பச்சை காய் எடுத்துன்னு சொன்னாங்க அவங்க. அதில் நான் கலந்து தான் யோசனை பண்ணி தான் அந்த காயை வாங்கி நான் போட்டிருக்கேன். நான் இயற்கையாக பண்ணுறதுனால எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை 35 மூட்டை எதிர்பார்க்குறேங்க. எனக்கு அந்த அளவுக்கு திருப்தியாக இருக்குதுங்க. மல்லாட்டை பார்க்க பார்த்து எனக்கு வரும்னு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது எனக்கு. இதே நம்ம மருந்து அடித்து தீனி போட்டோம்னா அதிகமாக வரும். நான் இடத்துக்கு போக விரும்பலை. ஏன்னா நஞ்சிலாம் உணவு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்கூட்டியே இருக்கணும். பல விவசாயிகளுக்கும் இதை நான் போய் கொண்டு போய் சேர்க்கன்றதுனால இப்போ தான் ஆரம்பித்து இந்த இடத்துல தான் நான் தொடங்கியிருக்கிறேன். நான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து ஒரு ஏக்கருக்கு 30 to 35 மூட்டை வரத்துக்கு உண்டான நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஃபீல்டை பார்த்துங்க. இந்த நஞ்சிலா உணவை வந்து எல்லாருமே வந்து ஏற்றுக்குன்னு மக்கள் அனைவரும் வாங்கினாங்க. இன்றைக்கி எடுத்து சொல்ல போனால் மளிகை கடை நிற்கிற கூட்டத்தை விட டாக்டர்கிட்ட நிற்கிற கூட்டம் தான் அதிகமாக இருக்குதுங்க. ஏன் நாம் அதை சாப்பிட்டு அப்படியே நம்ம வீணாக போன உடம்ப நாம் வந்து ஒரு 5 ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகமாக இருந்தாலும் இந்த உணவு ஒரு கிலோ சாப்பிட்ற இடத்துல நம்ம ஒரு அரை கிலோ வாங்கி போய் திட்டமாக சாப்பிட்டாலும் அதோட ஆர்கன்ஸ் நம்மளுக்கு கூட கூட மனிதனோட உடல் நலம் கண்டிப்பாக கெடுவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. நாம் என்னைக்கு ஒரு விலை கம்மியாக இருக்குதுன்னு தரமற்ற பொருளை நஞ்சி உள்ள பொருளை சாப்பிட பார்த்து நாம் டாக்டர்கிட்டையும் போய் நிற்கிறதுக்கு நேரம் இல்லை, அவ்வளோ கூட்டம் இருக்குது, நம்ம வந்து உடல்நிலையும் பாதிப்பு. அதனால் எல்லா மக்களுமே யோசித்து ஒரு கிலோ வாங்குற இடத்துல இந்த நஞ்சிலாம் உணவு வாங்க பார்த்து காசு கம்மியாக இருந்தால் கூட அரை கிலோ வாங்கி சாப்பிட்டோம்னா அந்த ஒரு கிலோவில் வர கெட்ட வியாதியை விட நல்ல எனர்ஜியான ஃபுட்டு கிடைக்கின்றத இந்த நேரத்தில் உங்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே யோசித்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மக்கள் டிவியில் காலையிலையும் அந்தியிலையும் தெளிவாக மக்களுக்கு உணர வேண்டும், மக்கள் நல்ல இடத்துல இருக்க வேண்டும்ன்ற எண்ணத்தில் அவங்க எல்லா இடத்துலையுமே ஃபீல்டு ஃபீல்டாக போய் அவங்க எடுத்து எல்லாருக்கும் நல்லது செய்கிற கடமையினால வந்து ஒளிபரப்பு பண்ணுறாங்க. நீங்களும் எல்லா டிவியும் பார்க்கறத விட மக்கள் டிவி பார்த்து முதல்ல இதுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி நல்ல பழக்கத்தை உண்டு பண்ணினு அப்புறம் மட்டும் நீங்கள் எதையாவது பாருங்கள், பார்க்காம போங்க, அது ரெண்டாவது கட்டம். அது தெரியுதுங்களா? இதுக்கு நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுத்து காலையிலையும் மாலையிலையும் மக்கள் டிவியை பார்த்து இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கங்க. மக்களுக்கு நோய் எழுந்து வருதுன்னு தெரிஞ்சுங்க. எதை சாப்பிட்டா வராதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா எல்லாம் சொல்கிறத நம்பவும் முடியாது. பல முறை பல முறை பார்க்க பார்க்க தான் மக்களுக்கு மாற்றம் உண்டாகும். நீங்களாம் வந்து நல்லா இருக்கணும்னு சொன்னால் நஞ்சிலா உணவு சாப்பிட்ணும். இதை சாப்பிட்டா தான் நம்மளுக்கு நோய் இல்லை. என்னுடைய வயலில் நான் இப்போ தான் முத முத சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேங்க. ஏன் போட்டிருக்கேன்னா நம்மளுக்கு வந்து இயற்கை வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பு இல்லை. அதனால் தண்ணி குறையுதுன்ற ஒரு காரணத்தினால அது தண்ணி சேமிப்புக்கு நான் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன். ஆனால் சொட்டு நீர் பாசனம் போட பார்த்து நம்மளுக்கு என்ன பலன் என்றால் தண்ணி கரெக்டாக வேருக்கு போய் ஊறுது. நம்ம கொடுக்குற இந்த பஞ்சகவ்யா ஜீவாமிர்தம் வேருக்கும் போய் ஊறுது. ரெண்டாவது களை கட்டுப்படுத்தலாம். ஒன்று, சொட்டு நீர் பாசனம் போடுறதுனால நம்மளுக்கு என்ன நன்மைன்னு சொன்னால் மண்ணினோட தன்மை நல்லா பொச பொசன்னு இருக்கு பார்த்து எந்த ஒரு விவசாயம் நம்மளுக்கு கை கொடுக்கும். ரெண்டாவது தண்ணி சேமிப்பு. நம்ம கொடுக்குற அந்த இயற்கை தண்ணி எல்லாமே நேராக வேருக்கு போகிறதுனால நிறைய நம்ம செலவு பண்ண வேண்டிய வேலை இருக்காது நம்மளுக்கு. தீனி நிறைய செலவு வாங்காது நம்மளுக்கு. ரெண்டு, மூணாவது முக்கியமாகவே தண்ணி தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை. அந்த தண்ணியை நம்ம சேமிக்க சேமிக்க தான் வருங்கால சந்ததிக்கும் நம்ம தண்ணியை கொடுக்க முடியும். மீதி இருக்கிறது சொட்டு நீர் பாசனம் மூலியமா வந்து எல்லாமே நல்ல நன்மை ஏற்படுது. தண்ணி நம்ம வாய்க்கால பாய்ச்ச பார்த்து நிலத்துல வந்து தண்ணி போய் அப்படியே தண்ணி நின்னுதுனால் பூமிக்கு பாரம், பூமிக்கு பாரமாக பார்த்து மண்ணினுடைய தன்மை வந்து அழுத்தம் கொடுக்க பார்த்து ஒரு விவசாயத்தோட பொருள் நம்ம விளையக்கூட தன்மை வர்றதுக்கு ஈல்டு வந்து கம்மியாக கிடைக்கும். ஏன் கம்மியாக கிடைக்குனால் ஒரு மண்ணில் பொச பொசுப்பு இருந்தால் தான் அந்த பயிர் வந்து நல்லா வெடிப்பாகவும் வரும், வைக்கிற அந்த பொருளும் நல்லா உங்களுக்கு விளையக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் கூடுமான அளவுக்கு எல்லா விவசாயமே கவர்மெண்ட்டு அணுகி கூட மானியத்திலே வாங்கி கூட சொட்டு நீர் பாசனத்தை போட்டீங்கன்னு என்றால் நம்மளுக்கு நிறைய பலன் இருக்குது. நான் சொட்டு நீர் பாசனத்தால் என் மண்ணில் எந்த அளவுக்கு பிஞ்சு இறங்கி இருக்குது பாருங்கள், இன்னும் நிறைய கண்ணி இறங்கும். சொட்டு நீர் பாசனம் போகிறதுனால நமக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன் வாய்ப்பு இருக்குதுன்னா மண்ணினோட தன்மை வந்து பொச பொச இருக்குது பார்த்து நிறைய வேறு கண்ணி இன்னும் நிறைய என்னன்னா வந்து எங்களுக்கு இதில் வந்து என்ன கண்ணி வைக்கிறது வாய்ப்பு இருக்குது நிறைய. இதில் இங்கே பார்க்க பார்த்தே பாருங்க எனக்கு திருப்தியாக இருக்குது. என்ன ஒரு ஸ்டேஜ் எங்களுக்கு எல்லாம் கண்ணி இறங்கி இருக்குதுங்க. இதை பாருங்க, இது எல்லாமே இன்னும் நல்லா என்ன எனக்கு காய் ஊறக்கூட வாய்ப்பு உள்ளதுங்க. இது மத விளையாட்டுற மொத்தம் மொத்தம் தழை இறங்க இறங்க இதுவே வந்து ஒரு உரமாயிடுங்க கொல்லிக்கு. ஏன்னு கேட்டால் இவ்வளோ தழை அந்த மலாட்டில் இருக்காது உங்களுக்கு. அதோட ரகம் அந்த மாதிரி இந்த ரகத்தை வாங்கி போட பார்த்து உங்களுக்கு ஈல்டு அதிகமாக வருது. கொல்லிக்கு நம்ம நிலத்துக்கு இந்த தழை வந்து முத்தி முத்தி தழை காஞ்சி கொட்டை பார்த்து நம்மளுக்கு எருவாகவும் ஆகி போகுது. இது ஒரு தொழு உரமாகவும் ஆகுது நம்மளுக்கு. அதனால இந்த ரகம் நல்லா இருக்குது பாருங்க. ஒரு செடி தாங்க எடுத்திருக்கேன் இதில். இந்த ஒரு செடியில் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ தழை இருக்குது பாருங்க இதில், எவ்வளோ காய் இருக்குது பாருங்க, பிஞ்சு இருக்குது பாருங்க இதில். இது வந்து இப்போ 58 நாள் ஆகுதுங்க இந்த செடி அந்த நம்ம நட்டு. இது 90-95 நாள் வந்து நம்மளுக்கு அறுவடை ஆகுங்க. இது இன்னும் நல்லா இன்னும் எனக்கு இன்னும் நல்லா பூ இருக்குது, பூ வச்சு இன்னும் நான் கண்ணி இறங்கி இருக்குது எனக்கு இன்னும் அது.